அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சட்னி பார்ப்போமா? இட்லி தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பர் சட்னி. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சீரகம், எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சீரகமும் கடுகும் போட்டுக்கோங்க. பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயமும் பூண்டும் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டும் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய தக்காளி, ரொம்ப பெருசு இல்லை, ஓரளவு மீடியம் சைஸ். ரொம்ப பெருசாக போட்டாலும் புளிச்சிரும், அதனால் புளிப்பு வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் போட்டு வதக்கிக்கோங்க. வதங்கி வரும்போதே நம்ம வந்து கொத்தமல்லியும் கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதோட கொஞ்சமாக புதினா கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமேட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த சைடு வந்து நான் இது இட்லி வேக வச்சிட்ருக்கேன். பாருங்கள், இட்லி வெந்துகிட்ருக்கு. அதோட வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது எதனால நான் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் போட்டேன்னா, பிள்ளைங்க வந்து தனித்தனியாக நம்ம வந்துட்டு குழம்புலலாம் போட்டாலுமே வந்து அதுங்க எடுத்து வச்சிருங்க, சாப்பிடாதுங்க. அதே நம்ம இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி கொடுத்தோம்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுங்க. அதுங்களுக்கும் ரொம்ப பிடிச்சதாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஹெல்த்தாக கொடுத்த மாதிரியும் இருக்கும் நமக்கு.
அதனால தான் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.